vasantham tv, வாழ்வின் வசந்தம்.
ஈரெட்டு ஆண்டுகளாய் இதயத்தில் கலந்த vasantham tv.
இலங்கையர்களுக்கு தொலைக்காட்சி அனுபவத்தை முதன் முதலில் வழங்கிய இலங்கையின் முன்னோடி தொலைக்காட்சியான சுயாதீன தொலைக்காட்சியின் tamil அலைவரிசையாக vasantham tv இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தைந்தாம் தேதி உதயமாகியது. நாட்டில் நிலவிய மூன்று தசாப்த கால யுத்தத்தினால் அழிவடைந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்தியை மையமாக கொண்டு வடக்கின் வசந்தம் அபிவிருத்தி திட்டத்தின் முதல் கட்ட பணியாக vasantham tv ஆரம்பிக்கப்பட்டது.
vasantham tv.
ஆரம்பத்தில் கொழும்பு மாவட்டத்தில் தனது ஒளிபரப்பை ஆரம்பித்த vasantham tv பின்னர் யாழ்ப்பாணம் உட்பட வடபகுதியிலும் தனது ஒளிபரப்பை விஸ்தரித்தது. கொக்காவில் தொலைத்தொடர்பு கோபுரம் ஆரம்பிக்கப்பட்டதும் வடமாகாணம் முழுவதும் அதன் ஒளிபரப்பு எல்லையை விஸ்தரித்ததுடன் இறுதியாக மடல் சீமை ஒளிபரப்பு கோபுரத்திலிருந்து கிழக்கு மாகாணம் முழுவதும் வசந்தம் டிவியின் ஒளிபரப்பை துல்லியமாக காண முடிந்ததுடன் ஊவா மாகாணத்துக்கான ஒளிபரப்பும் முன்னெடுக்கப்படுகின்றது. அத்துடன் டயலாக் டிவியின் ஊடாக நாடு முழுவதும் மக்கள் இதன் ஒளிபரப்பை தற்போது கண்டுகளிக்கின்றனர். tamil பேசும் மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் சகோதர மொழி பேசும் மக்கள் மத்தியிலும் வசந்தம் டிவிக்கு மகத்தான வரவேற்பு நிலவுகின்றது. இன மத மொழி பேதமின்றி சகல இன மக்களாலும் வரவேற்கப்படும் நிகழ்ச்சிகளை vasantham tv வழங்கி வருகின்றது. புதிய திரைப்படங்கள், தொடர் நாடகங்கள், இசை நிகழ்ச்சிகள், சமய சமூக கலாசார நிகழ்ச்சிகளுக்கு முன்னுரிமை அளித்து உள்ளூர் தயாரிப்புகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் வகையில் உள்நாட்டு கலைஞர்களையும் ஊக்குவிக்கும் வகையில் நிகழ்ச்சிகளை வடிவமைத்துள்ளது. கடந்த பதினாறு ஆண்டுகால பகுதியில் வசந்தம் டிவியின் புரட்சிகரமான நிகழ்ச்சிகளினால் பல்வேறு விருதுகளை சுவீகரித்துள்ளது. இதுவரை அரசு மற்றும் தனியார் துறையினர் வழங்கிய ஏராளமான விருதுகளை vasantham tv சுவீகரித்து சாதனை படைத்துள்ளது. தொடர்ச்சியாக இளைஞர்களின் இதய துடிப்பை உணர்ந்த vasantham tv காலத்துக்கு ஏற்ற படைப்புகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. திரைப்படங்கள், தொடர் நாடகங்கள் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. வார இறுதி நாட்களில் புதுமையான நிகழ்ச்சிகளை வழங்கி வரும் வசந்தம் டிவியின் நிகழ்ச்சி பிரிவு முகாமையாளராக எம் எஸ் எம் இர்ஃபான் செயல்பட்டு வருகின்றார்.
ஒரு ஊடக நிறுவனம் தனது பதினாறு ஆண்டுகால பயணத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லை எட்டியிருக்கிறது என்பது ஊழியர்களாகிய எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக கிடைக்கப்பெறுகிறது.
சுயாதீன தொலைக்காட்சி ஊடக வலையமைப்பின் தலைவர் பிரியந்த வெதமுல்லவின் வழிகாட்டலில் பொது முகாமையாளர் திருமதி சஞ்சீவனி ஏப்பாவின் ஆலோசனைக்கு அமையவும் இயங்கி வரும் vasantham tv நிகழ்ச்சி பிரிவின் பிரதி பொது முகாமையாளராக சரத்குமார பெரேராவின் ஆலோசனைக்கு அமைய பல்வேறு புதிய திட்டங்களை முன்னெடுக்க உள்ளது.
செய்தி மற்றும் நடப்பு விவகார பிரிவின் பிரதி பொது முகாமையாளராக சுதர்மன் ரத்தலியகொட செயல்படுவதோடு vasantham tv யின் உதவி செய்தி முகாமையாளராக சித்திக் ஹனிஃபா செயற்பட்டு வருகின்றார். எதிர்காலத்தில் vasantham tv பல புதிய படைப்புகளுடன் வெளிக்கள நிகழ்ச்சிகளுடன் ரசிகர்களின் உச்ச ரசனைக்கு விருந்தளிக்க தயாராக உள்ளது.
ஈரெட்டு ஆண்டுகளாய் இதயத்தில் கலந்த vasantham tv.
Vasantham TV, வாழ்வின் வசந்தம்.